பீர்பாலின் மண்ணே நீதிபதி காண்போமா? ஒரு சிறு மண் துகள்களும் சில நேரம் பெரிய உண்மையை சொல்வதுண்டு. நீதியும் அறிவும் சேர்ந்து நடமாடிய ஒரு காலம், அதுதான் நம் அக்பரின் தர்பார். அந்த தர்பாரில் நடந்த ஒரு அற்புதமான சம்பவம் இதோ. அக்பரின் நீதிமன்றம் அந்த நாள் மக்களால் நிரம்பியிருந்தது. இரு விவசாயிகள் ஒரு நிலத்திற்கு உரிமை கேட்டு நீதிமன்றத்திற்கு வந்திருந்தார்கள். முதல் விவசாயி சொன்னான், மன்னா, இந்த நிலம் என் தந்தையார் காலத்திலிருந்தே என்னுடையது என்று. அதை மறுத்த இரண்டாவது விவசாயி, பொய் மன்னா, பத்து வருடங்களாக இதை நான் தான் சாகுபடி செய்து வருகிறேன் என்று கூறினான். இருவருக்கு நடுவே கடும் வாக்குவாதம் நடந்தது. மன்னர் அக்பர் யாருக்கு நிலத்தின் மேல் உரிமை இருக்கிறது என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அப்போது நம் பீர்பால் அரண்மனைக்கு வந்தார். மன்னர் அக்பர் பீர்பாலை பார்த்து, நிலத்தின் மேல் யாருக்கு உரிமை இருக்கிறது என்று உன்னால் சொல்ல முடியுமா என்று கேட்டார். அதற்கு நம் பீர்பால், கண்டிப்பாக மன்னா என்று கூறினார். பீர்பால் இரண்டு விவசாயிகளையுமே அழைத்து கொண்டு அந்த நிலத்திற்கே சென்றார். நிலத்தின் மேல் அமைதியாக நின்றார். பின் அங்கிருந்த மண்ணை கையில் எடுத்து அதன் வாசனை உணர்ந்து அதன் ஈரத்தையும் தடிமண்ணையும் கவனித்தார். பின் அமைதியாக சிரித்து கூறினார், இந்த மண் யாருடையது என்று மண்ணே சொல்லும் என்றார். இரு விவசாயிகளையுமே மண்ணின் வாசனையை நன்றாக சுவாசிக்க சொன்னார். முதல் விவசாயி மண்ணை சுவாசித்த உடனே அவன் கண்களில் நினைவுகளும் பாசமும் கண்ணீராய் வழிந்தது. ஆனால் இரண்டாவது விவசாயியின் முகத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை. கண்ணில் அசைவில்லை, மனமும் அசையவில்லை. அந்த நொடியே பீர்பால் நன்று அறிந்தார் யாருக்கு நிலத்தில் உரிமை உண்டு என்று. அரண்மனைக்கு சென்ற பீர்பால் அக்பரிடம், மன்னா, மண் மனிதனை பாதுகாக்கும், ஆனால் அது தனக்குரியவனை ஒருபோதும் மறக்காது. கண்ணீரை அறியும் மண்ணே உண்மையும் அறியும் மன்னா என்றார். அந்த நிலத்தின் மேல் யாருக்கு உரிமை உண்டு என்று அந்த நொடியில் அனைவருக்குமே தெரிந்துவிட்டது. அக்பர் நியாயத்தை அறிவித்தார். உண்மையான உரிமையாளர் அந்த முதல் விவசாயியே என்றார். பின்னர் அக்பர் பீர்பாலை நோக்கி பெருமையுடன் கூறினார், பீர்பால், நீ மண்ணிலிருந்தே நீதியை உருவாக்கினாய் என்று. மண்ணால் மறைந்த நியாயம் மீண்டும் முளைத்தது மன்னா. அதுதான் பீர்பாலின் அறிவின் மரபு. உண்மை மண்ணிலிருந்தே முளைக்கும். இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் அறிவினை தொழார் அடங்கார் அடங்கமையாருக்கும் அழிவு என்கின்றார். அதாவது அறிவின் சொல்லை கேளாதவன் அழிவைத்தான் அடைவான். அறிவை போல் நிலைத்த ஆயுதம் வேறு எதுவும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோகளுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.